தெரிஞ்ச ஒரு தமிழ்நாட்டை மீட்க போகிறதில்ல, பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி வைக்கலாம் அப்படின்றதுக்கு வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு கோயில் பணத்தில் நிச்சயமாக ஒரு பள்ளிக்கூடமோ கல்லூரியோ கட்டுறதுல அது மிகப்பெரிய புண்ணியம். ஆனால் அதை செய்யக்கூடாதுன்றது எந்த அடிப்படையில் அவருக்கு அந்த ஒரு எண்ணம் தோன்றுதுன்னு தெரில. இது எல்லாமே அதிமுகன்ற ஒரு கட்சிக்கும் சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழிவு பாதையை தான் இது கொண்டு போய் விடும். ஏன்னா கோயில் இல்லாத இடத்தில் குடியிருக்காம இல்லையான்றதெல்லாம் அடுத்த பேச்சு. ஆனால் பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல நிச்சயமாக குடியிருந்தாகணும். ஏன்னா பள்ளிக்கூடம் அடுத்த தலைமுறையை வளர்க்கும், அறிவு சார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இடம். அதில் ஏன் நீங்கள் பணத்தை போடுறன்றதுல ஒரு ஒரு அபத்தமான ஒரு பித்தலாட்ட பேச்சு தான் அது. ஏன்னா அவருக்கு என்ன பேசணும்னு தெரிஞ்சு பேசுகிறாரா, இல்லை யார் எழுதி கொடுத்தது அப்படியே படிக்கிற, எனக்கு தெரிஞ்சு எழுதி கொடுத்ததை படிப்பான்னு தெரியுது. ஒரு அரசியல்வாதி, அதுவும் அண்ணா பேரில் வச்சிருக்கிற ஒரு கட்சியின் ஒரு பொதுச் செயலாளர், அப்படி எழுதி கொடுத்தாலும் எப்பா இதெல்லாம் எப்படிப்பா தமிழ்நாட்டில் படிக்கணும், இது எப்படி செய செயல்படுத்த முடியும்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அதை அப்படியே ஒப்பிக்கிறது வந்து அது ஒரு அழிவு. அவர் எழுதி கொடுத்ததை படித்து பார்த்தா அந்த அறிவு கூட அவருக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதை அப்படியே ஒப்பிக்கக்கூடாதுல்ல, இது நம்ம தமிழ் மண்ணுக்கு செட் ஆகாத ஒரு கலாச்சாரம், அதை ஏன் அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறா அப்படின்றது எல்லாம் நெகட்டிவ் பாத்தில் போகிறாங்கன்றது அர்த்தம். இது மக்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு செயலுக்கோசரமே ஆயிரம் மடங்கு அவங்களை நிராகரிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து மோடியோ அமித்ஷாவையோ திருப்திப்படுத்தணும்னு நினைக்கல. ஏன்னா அமித்ஷா மோடியே ஆர்எஸ்எஸோட கைப்பாவை தான். ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற தலைவர்களை எப்படி நம்ம திருப்திப்படுத்தலாம், அப்படி திருப்திப்படுத்துகிற ரூபத்தில் பொதுச் செயலாளர் மற்ற விஷயங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி தக்க வச்சுக்கலான்ற ஒரு எண்ணத்தில் செஞ்சுருக்கலாம்னு தான் தோணுது. காரணம், உண்டியல் பணத்தை எடுத்து செலவு பண்ணுறது அப்படின்னா, இப்போ நானும் கோயிலுக்கு போவேன், என்னோட நம்பிக்கை கோயில் கடவுள்ன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை. பெரிய பழைய கோயில், பழைய காலத்து கோயில், ஐநூறு ஆயிரம் வருஷம் கோயிலுக்கு போகிறது என்னோட வழக்கமாக வச்சுருக்கேன். கடவுள் என்னோட நம்பிக்கையில் கடவுள் கொடுக்கவும் மாட்டார், கடவுள் எடுக்கவும் மாட்டார். கடவுள்ன்றது நம்பிக்கை, நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி, அவ்வளோதான் என்னோட தாட்டு.